ரெண்டாவது நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, நமக்கு என்ன நடக்கணுங்கிறத கொஞ்சம் ஆழமாக பார்க்கறது. முதல்ல சிந்திக்க ஆரம்பிக்கணும். நாளைக்கு இந்த நேரத்தில் இந்த கமிட்மெண்ட்டை நான் கொடுக்கணும், அப்போது எனக்கு என்ன வேணும் அந்த இடத்துல, அந்த இடத்துல அந்த பணத்தை நான் கொடுத்து அதனால நான் நிம்மதியும் சந்தோஷமும் எனக்கு வேணும். இதுதான் நாம் உருவாக்க ஆசைப்படுற விஷயம். ஆனால் இதில் கவனம் செலுத்துறதை விட்டுட்டு அவங்க நம்ம பணம் கொடுக்கலைன்னா என்ன பண்ணுவாங்களோ, என்ன பேசுவாங்களோ, வேற பிரச்சனைகளையும் நாம் ஃபேஸ் பண்ண வேண்டி வருமோ அப்படின்னு நமக்கு எது தேவையில்லையோ அதுலேயே கவனம் செலுத்தி நாம் கிட்டத்தட்ட அந்த விஷயங்களை தான் உருவாக்குறோம். ஆனால் இதுதான் ரியாலிட்டின்னு நாம் நம்புறது தான் உண்மையான ட்ராப்பு. நாம் இந்த வலைக்குள்ளே தான் சிக்கியிருக்கோம். ஆனால் அப்படி வெளியில் எதுவுமே இல்லை. இது எல்லாமே நம்மளுடைய சிந்தனைகளுக்குள்ளே நடக்குது. ஏன்னா நாளைங்கிறது எப்போவுமே எழுதப்படாத ஒரு காகிதமாக தான் இருக்குது. கடந்த காலத்தை வச்சு நாம் நிகழ்காலத்தில் என்ன எழுதுகிறோமோ அதுதான் எதிர்காலமாக பரிணாமம் அடையுது. அப்போது இப்போ இந்த நிமிஷம் நம்மளால் புது விஷயங்களை உருவாக்க முடியும். நாம் நினச்ச மாதிரி நாளைக்கு அந்த நேரத்தில் அந்த பணத்தை சந்தோஷமாக அவர்கிட்ட கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு வேணுங்கிறத சிந்திக்கும்போது நமக்கு நம்மளால் கான்ஃபிடண்ட்டாக இருக்க முடியும்.